முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? ரெஸ்லிங்கை பத்தின நியூஸை தமிழில் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தாலும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க Anand. இப்போ நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டுனா, ஆல்ரெடி முன்னாடியே சொன்னதான், சனிக்கிழமை இல்ல ஞாயிற்றுக்கிழமை நீங்க கேட்கிற கேள்விக்கு வந்து இந்த மாதிரி நான் ஒரு வீடியோல பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான முதல் வாரத்துக்கான ஒரு நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல போறேன். மேபி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் எல்லாம் எடுக்க முடியல. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7-8 வீடியோ வந்து இந்த வாரம் போட்டிருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் இருக்கு, தேடி தேடி எடுக்க முடியல. யாராவது ஒருத்தவங்களுடைய கமெண்ட், நிறைய பேரோட கமெண்ட் நான் விட்டு இருந்தேன்னா வச்சுங்க, மன்னிச்சிருங்க. அதுக்காக நான் வேற ஒரு ஐடியா ஒண்ணு பண்றேன், கடைசியா நான் அதை சொல்றேன். உங்களுடைய கமெண்ட் எல்லாம் நீங்க அதுல பதிவு பண்ணுங்க. மேக்சிமம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து நான் இதுல சொல்றேன். அப்படி வீடியோ போடக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து நான் வீடியோவா கன்வெர்ட் பண்றேன். அது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, என்னைக்காவது ஒரு நாள் கண்டென்ட் நியூஸ் எதுவுமே இல்லாதப்போ வந்து அந்த வீடியோ வந்து நான் கண்டிப்பா போடுவேன். இப்போ வாங்க ஒவ்வொரு கொஸ்டினா வந்து பாத்துடலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் கேட்டிருக்காரு, நீங்க வந்து என்ன எடிட்டிங் ஆப் வந்து யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. முதல் கொஸ்டினே வந்து இதை மாதிரி கேட்டிருக்காரு. நான் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து மொபைல் எடிட் பண்ணுவேன். அப்படி இல்லாத பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா லேப்ல எடிட் பண்ணுவேன். நான் வந்து அதிகமா யூஸ் பண்ற எடிட்டர் ஆப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஃபில்மோரா, அதை தான் நான் யூஸ் பண்றேன். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா John Cena மேட்ச் வந்து எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல இருக்கா ப்ரோ அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. John Cena மேட்ச் எக்ஸ்ட்ரீம் ரூல்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்கன்னா, மேபி வந்து John Cena மேட்ச் எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல இருக்கும் அப்படின்ற மாதிரியான ரூமர்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு. John Cena வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ப்ரமோஷன் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, ஓரளவுக்கு ஃப்ரீயா வர டைம்ல தான் இருக்காரு. WWE வந்து பாத்தீங்கன்னா ஜான்சினாவை எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளானிங் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி வந்து John Cena எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரு கண்டிப்பா சம்மர் ஸ்லாம்ல வருவாரு அப்படின்றத வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்படி John Cena எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்ல வந்தாருன்னா வர்றாரு அப்படின்னு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சில நியூஸ் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பா ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா பிக் ஷோ ரிட்டர்ன் எப்ப ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. பிக் ஷோ வந்து பாத்தீங்கன்னா அவர் இன்ஜுரியில இருக்கும் போதே WWE வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் அவர்கிட்ட கான்ட்ராக்ட் சைன் பண்ணாங்க. இப்போ வந்து அவர் கொஞ்சம் ஓரளவு வந்து பிஸியா இருக்காரு. அவர் வந்து ஆல்ரெடி WWEக்கு ரிட்டர்ன் ஆயிட்டாரு. இன்னும் ரிசல்ட் பண்ண ஆரம்பிக்கல. மேபி வந்து பாத்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்திலே அவர் வந்து ரிட்டர்ன் ஆயிடுவாரு. மேபி வந்து ரிசல்லே பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதை பத்தின எந்த ஒரு அப்டேட்டும் வரல. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ப்ரோ WWEல டாப் சிங்லர் பிளே பாய் டாப் சிங்லரை பத்தி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. டாப் சிங்லரை பத்தி வீடியோ போடணும்னா கிட்டத்தட்ட அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அவரை பத்தி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கேட்டுட்டு இருக்கேன் நினைக்கிறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வாட்டி இந்த கொஸ்டினை ஒருத்தர் கேட்டிருக்காரு. ப்ரோ கண்டிப்பா நான் வந்து இந்த வீடியோ உங்களுக்காக போடுறேன். இது வந்து தனியா ஒரு வீடியோல போட்டதா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த வீடியோல சொன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரியான கரெக்டா ஒரு சில கண்டென்ட்லாம் கிடைக்கல, அதை வந்து நான் தேடிட்டு தான் இருக்கேன். அப்படி தேடி கிடைச்சதுன்னா கண்டிப்பா உடனே வந்து அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்காக போடுறேன். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா jinder Mahalஐ பத்தி சொல்லுங்க ப்ரோ ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. jinder Mahal உண்மையிலே வந்து அவர் ஒரு நல்ல ரெஸ்லர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா WWE வந்து அவருடைய உடம்பு அவருடைய ஷேப்லாம் பார்த்து இதெல்லாம் WWE ரெஸ்லுக்கு வேலைக்கு ஆக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரை திருத்திட்டாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துல அவருடைய ஷேப்பையே ஃபுல்லா டோட்டலா சேஞ்ச் பண்ணிட்டு வந்து அவர் வந்து WWEக்கு வந்தாரு. வந்த உடனே பாத்தீங்கன்னா WWE வந்து மிரண்டு போயிட்டாங்க. அதனாலதான் அவருக்கு வந்து ராண்டி ஆர்டனோட WWE championship மேட்ச்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவர் வந்து ஒரு சாம்பியனாவே ஆகினாங்க. jinder Mahal வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு நல்ல ரெஸ்லர். அவருக்குலாம் நம்ம வந்து நிறைய சப்போர்ட் பண்ணணும். இந்தியன் ரெஸ்லரை பத்தியே வந்து தனியா ஒரு வீடியோ போடணும். மகாபலீஸ்வரா, அதுக்கப்புறம் வந்து கவிதா தேவி, அதுக்கு அடுத்தபடியா இப்ப இருக்க jinder Mahal, புதுசா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலவங்க இந்தியால இருக்கிறவங்கள ஒரு பாக்ஸரை வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்லாம் போயிட்டு இருக்கு. அது வந்து ஓரளவுக்கு ஒரு ரூமரா போயிட்டு இருக்கு. அதை முடிஞ்ச அளவுக்கு வந்து நியூஸ் கண்டென்ட் கிடைச்ச உடனே நான் அதை வந்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன். உண்மையிலே jinder Mahal ஒரு நல்ல ரெஸ்லர், அவர் இந்தியன் அப்படின்றதுனால கண்டிப்பா நம்ம வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தபடியா இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சம்மர் ஸ்லாம் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு ஒருத்தர். அதை நீங்க நெட்ல சர்ச் பண்ணாலே கிடைக்கும். இருந்தாலும் சொல்றேன், ஆகஸ்ட் 19ஆம் தேதி அங்க நடக்கும். மேபி வந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி காலையில லைவ் எப்ப இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மேபி வந்து அவங்க சொல்றதை பொறுத்து தான் இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா ரெசில்மேனியாக்கு அடுத்ததா ஒரு மிகப்பெரிய பேப்பர் வியூ அப்படின்றதுனால ஒரு வேளை 3 மணிக்கு கூட லைவ் போடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஏகப்பட்ட பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து நான் பதில் சொல்றேன். நிறைய கமெண்ட்ஸ் வந்து என்னால எடுக்க முடியல. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக ஒரு புது ஆப்ஷனை வந்து கொண்டு வரேன். ஒரு போல் மாதிரி ஒன்று கண்டக்ட் பண்றேன். அந்த போலுக்கு கீழே வந்து நீங்க வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான நியூஸஸ் வேணும், எந்த மாதிரியான எதுக்கு எதை கேட்கறீங்க, என்ன மாதிரியான கேள்வி நீங்க கேட்கறீங்க அப்படின்றத வந்து நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணலாம். ஒட்டு மொத்தமா நான் அந்த ஒரு பேஜ் எடுத்து ஃபுல்லா நான் படிச்சு சொல்லிடுறேன். எல்லா வீடியோக்கும் இனிமேட்டு வந்து அது போடுங்க இது போடுங்க அப்படின்றத கமெண்ட் பண்ண தேவையில்ல. நான் கண்டிப்பா வந்து அந்த போலை வந்து நான் கொடுத்துட்றேன். இப்போ இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ண உடனே அந்த போலை வந்து நான் கீழே கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க. Goldberg எப்ப ரிட்டர்ன் ஆவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டிருக்காரு. நான் கோல்டுபர்கோட ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. Goldberg வந்து பாத்தீங்கன்னா அவர் மேபி வந்து WWEல ரிசல்ட் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அவர் ஆல்ரெடி வந்து பிராக் லெஸ்னர் சேலஞ்ச் பண்ணதுனாலதான் அவர் வந்து அந்த சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணிட்டு வந்து மேட்சுக்கு வந்தாரு. அதனாலதான் வந்து அவர் அந்த ரெசல்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ஆல் ஆஃப் ஃபேமரும் ஆயிட்டாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து அவர் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. எப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா புக்கட்டி வந்து அவர் வந்து அகெயின் சேலஞ்ச் பண்ணாரு. ஒன்னு கிரேட்டஸ்ட் ராயல் ரம்பிள், அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ரெசில்மேனியா, அந்த மாதிரியான ஈவெண்ட்ல நான் உன்னோட மோதணும் அப்படின்ற மாதிரி ஒரு சேலஞ்ச் பண்ணாரு. அந்த சேலஞ்ச் ரொம்ப பெரிய அளவுலாம் பேசப்படல, அப்பதான் பேசப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மேட்ச் நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கே தெரியாது. ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ண போறதில்ல. மேபி ஃபியூச்சர்ல வேணா ஏதாவது ஒரு சேலஞ்ச் பண்ணால் கண்டிப்பா வந்து Goldberg வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா ஒருத்தவருக்கு ஒரு கொஸ்டினுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருக்கேன். நான் வந்து பாத்தீங்கன்னா கடைசியா ஒரு வீடியோ போட்டிருந்தேன், Roman Reigns versus the Undertaker versus Braun Strowman, மூணு பேருக்கு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்மையில் வச்சு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். உள்ள வந்து ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, எதுக்காக நீங்க வெளியில ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில நம்ம தம்மையில் கொஞ்சம் நல்லா போட்டாதான் இன்ட்ரெஸ்டா நீங்க உள்ள போய் பாப்பீங்க, அதுக்காக தான் அந்த மாதிரி போட்டது. அந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகும்போதே நான் வந்து சொல்லிட்டேன், இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் கிடையாது, இவங்க மூணு பேரும் கம்பைனா சேர்ந்து ஒரு டாக் டீம் மேட்ச்ல தான் கலந்துக்க போறாங்க அப்படின்றத நான் வந்து தெளிவா சொல்லிட்டேன். இருந்தாலும் அதுல கேட்டிருக்காரு, எதுக்காக இந்த தம்மையில் போட்டீங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. இது ஒரு சில மார்க்கெட்டிங் மாதிரி தான் ப்ரோ, இந்த தம்மையில பார்த்தோன்னா நீங்க உள்ள போவீங்க அப்படின்னு சொல்லி இருந்தேன். அந்த கமெண்ட்ல வந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, இவன் வந்து நம்மளை வச்சு சம்பாதிக்க பாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மாதிரி ஒன்று ஒருத்தர் ஒன்று போட்டிருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட எல்லா வீடியோலையும் கமெண்ட் போடுவாரு. எந்த மாதிரியான கமெண்ட் போடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நீ ஃபேக்டா, ரோமன் ரிங்ஸை பத்தி ஒரு வீடியோ போட்டா நீ வந்து ரோமன் ரிங்ஸுக்கு சொம்படிக்கிற, அந்த மாதிரியான கமெண்ட் மட்டும்தான் அவர் பண்ணுவாரு. அவருடைய நேம் வந்து நான் சொல்ல விரும்பல. இப்ப கூட சொல்றாரு, அப்புறம் என்ன ஹேருக்கு வந்து இந்த ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. மேபி வந்து பாத்தீங்கன்னா இதன் மூலியமா நான் வந்து நிறைய சம்பாதிச்சதா வந்து அவரே சொல்லியிருக்காரு. இந்த வீடியோல வந்து ஒரு ரூபா கூட நான் சம்பாதிக்கல, இன்னும் நம்மளுடைய சேனலுக்கு வந்து மானிட்டேஷன் ஆகல அப்படின்றது தெரியும் நமக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இது சம்பாதிக்கிறதுக்காகலாம் ஆரம்பிக்கப்பட்டது கிடையாதுங்க. அவர் சொல்ற மாதிரிலாம் வந்து நான் சம்பாதிக்கிறதுக்காக இந்த சேனலை வந்து நான் நடத்தல. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய வேலை இருக்கு. இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு தான் வந்து ஒரு சில டைமிங் நமக்கு கிடைச்ச டைமிங்ல வந்து முடிஞ்ச அளவுக்கு காலையில எழுந்தோடனே ஒரு வீடியோ கண்டென்ட் ரெடி பண்ணி ஒரு வீடியோ போட்டுருவேன். அப்பயே முடிஞ்சா கூட இன்னொரு வீடியோவும் கண்டென்ட் ரெடி பண்ணி வச்சிருவோம். அதை வந்து மதியம் எப்படியாவது வந்து நான் எங்கேயாவது வெளியில இருக்கும்போது கூட மொபைல் மூலியமா வந்து அப்லோட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில இந்த மாதிரி டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவே கூட பார்த்தீங்கன்னா நான் இப்போ காலையில 7 மணிக்கு தான் வந்து எடுத்து இந்த வீடியோவை நான் வந்து ஷூட் பண்றேன். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள மாதிரி வந்து நான் வந்து எனி டைம் ஃப்ரீயாலாம் இல்லை அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். இதன் மூலியமா நான் வந்து பெருசா எதுவும் சம்பாதிக்கல. பிரதர், எல்லா வீடியோலையும் நீங்க கமெண்ட் பண்றீங்க, அப்படி என்னதான் நான் தப்பா சொல்லிட்டேன் அப்படின்றது தெரியல. நான் வந்து ரோமன் ரிங்ஸ் ஃபேனோ பிராக் லெஸ்னர் ஃபேனோ கிடையாது. எதுக்காக ரோமன் ரிங்ஸை பத்தின வீடியோஸ் நிறைய வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து ரெஸ்லிங்ல வந்து அதிக ரொம்பவே வந்து டாப்ல இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ரோமன் ரிங்ஸ் தான் டாப் அப்படின்னு சொல்ல முடியாது. மேபி வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மெயினா இப்போ எல்லா பேப்பரையும் எல்லா ரா எல்லா எபிசோட்லயும் வர்றது வந்து ரோமன் ரிங்ஸ் தான். அவரை பத்தி ஒரு நியூஸ் வரும்போது நம்ம போட்டுதான் ஆகணும். இப்போ John Cena ஒரு சாம்பியனா இருக்காருன்னா அவரை பத்தின நியூஸஸ் வந்து நிறையவே வந்துகிட்டு இருக்கும். அதனால அவரை பத்தி போட வேண்டியது வரும். மேபி பிராக் லெஸ்னரை பத்தி நிறைய நியூஸஸ் வந்தா கண்டிப்பா நான் போட தயாரா தான் இருக்கேன். John Cena பத்தி நியூஸஸ் வந்தா போட தயாரா தான் இருக்கேன். அவங்கள பத்தி நான் ஒரு சில நியூஸஸ் வந்து கிடைக்கல, அதனாலதான் நான் போடாம இருக்கேன். அதை மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க. எல்லாரோட கொஸ்டின்ஸ்க்கு நான் ஆன்சர் பண்றேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் நான் வந்து ஒரு போல் மாதிரி ஒண்ணு கொடுக்குறேன். அந்த போல்ல வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து நீங்க ஏதாவது ஒரு போலை வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எந்த கொஸ்டின் உங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்கான பதிலை வந்து அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து போடுறேன். நிறைய பேரோட கமெண்ட் வந்து படிச்சிருக்க மாட்டேன், எடுக்க முடியல. நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு, கிட்டத்தட்ட வந்து அதுல தேடி தேடி எடுக்க முடியல. அதனாலதான் வந்து நிறைய பேர் வந்து Question கேட்டிருந்தீங்கன்னா மன்னிச்சிருங்க. ஒரு சிலவங்க வந்து ஒரு முக்கியமான வீடியோலாம் கேட்டிருக்கீங்க, அது எல்லாத்தையும் நான் படிச்சிருக்கேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து இந்த வீடியோல சொன்னா நல்லா இருக்காது, அதை வந்து தனியா ஒரு வீடியோவா போடணும். அதுக்காக வந்து அந்த வீடியோ வந்து நான் தனியா ஒரு வீடியோவா போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய Facebook, Twitter, Instagram பேஜ்லாம் இருக்கு சார். அதை வந்து நீங்க லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் பிரேக்கிங் நியூஸ்லாம் அதில் போட்டுட்டே இருப்போம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காமெடியா வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. எல்லா வீடியோவும் காமெடியா போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறியா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. நான் வந்து தெளிவா சொல்லியிருக்கேன், ரா ரிவ்யூ, ஸ்மாக்டவுன் ரிவ்யூ ரெண்டு ரிவ்யூல மட்டும்தான் காமெடியா பேச போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். எதுக்காக அப்படின்ற காரணத்தையும் நான் வந்து ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னு சொல்லியிருக்கேன், ஆல்ரெடி நீங்க பார்த்த ஒரு மேட்சையே நான் திரும்ப சொல்லும்போது போர் அடிக்கும். அதுக்காக அதை வந்து கொஞ்சம் ஃபன்னா கொஞ்சம் காமெடியா கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றேன். மேபி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ராவா இருக்கட்டும், ஸ்மாக்டவுனா இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் காமெடி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ட்ரை பண்றேன். இதே மாதிரி தொடர்ந்து என்னை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. Thanks for வாட்சிங். Peace out.